Hello friends, Ramya Veetu சமையலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கு ரம்யா வீட்டு சமையலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு மீனோட இன்ஃபர்மேஷன் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இந்த மீன் பார்த்திங்கன்னா கடவுரான்னு சொல்லுவாங்க. தென் தமிழகத்தில் கடைசீலான்னு சொல்லுவாங்க. எப்படி வஞ்சர மீனை தென் தமிழகத்தில் சீலா மீன் தான் சொல்லுவாங்க. இதை கடைசீலான்னு சொல்கிறாங்க. இங்கே நம்ம சென்னையிலையும் அதே போல் நம்மளுடைய வட தமிழகத்துலேயும் பார்த்திங்கன்னா இதை கடவுரா மீன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வஞ்சர மீனை விட ருசியான மீன். கடலில் கிடைக்கக்கூடிய மீன்களில் சுவையான மீன்களில் ஒரு டாப் 10 எப்படி இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இதுக்கு வந்து நம்மளை பெரிய சைஸ் மீனுக்கு நம்ம வந்து தாராளமாக ஃபஸ்ட்டு ஒரு 3 பிளேஸ்க்குள்ள கொடுக்கலாம். 3 பிளேஸ்க்குள்ள மீன்கள் டேஸ்ட் இருக்குது அப்படின்னா ஒரு சைனீஸ் பாம்ஃப்ரெட்டு அல்லது நல்ல பெரிய குதிப்பு மீன், நல்ல பெரிய ஐ வாவல் மீன், வாவல் மீன், இது கூட அதுக்கு இணையான ருசி கொடுக்கக்கூடிய மீன் தான் இந்த கடவுரா மீன். இதுக்கப்புறம் தான் நம்ம எல்லோரும் சொல்லக்கூடிய இந்த வஞ்சர மீனெல்லாம் வரும். இதில் என்ன தகவல் பார்த்திங்கன்னா, இப்போ பாருங்கள், கட் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த மீன் வந்து ஏறக்குறைய 13 கிலோட்ட இருக்கக்கூடிய ஒரு மீன். இந்த மீன் நான் வாங்கினேன். எவ்வளோ வாங்கினேன் அப்படின்றதையும் சொல்லலாம். இதில் இப்போ இந்த குடலை எடுத்து வச்சாங்க பாருங்கள், அந்த இறப்பையோடு அந்த குடலை எடுத்து வச்சாங்க. அது மட்டுமே பார்த்திங்கன்னா அந்த குடல் மட்டுமே இந்த 13 கிலோ மீனில் 1.25 கிலோ இருந்தது. அந்த குடல் வந்து சாப்பிட்லான்னு நான் ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருக்கேன். இந்த மீனை பற்றின தகவல்களும் நான் வந்து ஏற்கனவே அதனுடைய சத்துக்கள் குறித்ததான வீடியோவில் நான் போட்டிருக்கிறேன். பார்க்காதவங்க போய் பார்த்துக்கோங்க. இப்போ நான் அதுக்காக இந்த வீடியோ கொடுக்கல, இந்த குடல் சாப்பிட்லாம் அப்படின்றதுக்காக தான் கொடுத்துருக்குறேன். நீங்கள் இப்படி பெரிய மீன் அப்படின்னா கண்டிப்பாக வந்து கடவுரா மீன், பாறை மீன், அது மாதிரி வந்து கேரை மீன் அப்படின்னு கூட சொன்னாங்க. கேரை மீன்லாம் நான் இது வரைக்கும் டேஸ்ட் பண்ணது கிடையாது. திருக்கையிலையும் பார்த்திங்கன்னா ஒரு சில திருக்கையில் உள்ள குடல்களை சாப்பிடுவாங்க. அது என்ன திருக்கை அப்படின்றதெல்லாம் எனக்கு தெரியலை. நான் ஏற்கனவே வந்து இந்த கடவுரா மீனோட குடலும் பாறை குடல் பற்றி தான் சொல்லியிருக்கேன். வேறு என்ன மீனில் உள்ள குடல்கள்லாம் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். தெரிஞ்சவங்க இருந்தால் சொல்லுங்கள். ஏன் அப்படின்னா இந்த குடலை வாங்கிட்டு வரும்போது அது 1.25 கிலோ இருந்ததா, வீட்டில் வந்து பார்த்தா அது வயிற்றுக்குள்ளே ஒரு நல்ல ஒரு பெரிய பாறை மீனே இருந்தது. அந்த மீன் எப்படியும் ஒரு 200 கிராம் இருந்திருக்கும். அதை மைனஸ் பண்ணோம் அப்படின்னா மீதி 1 கிலோவும் நமக்கு வந்து குடல் தான். குடல், அதனுடைய லிவரு, ஹார்ட்டு எல்லாம் சேர்ந்து இருந்தது. அது எல்லாமே சாப்பிட்லாம். அதில் பச்சை கலரில் இருக்கும். அது குடலில் இருந்தாலும் சரி, அந்த லிவரோடு இருந்தாலும் சரி, அந்த பச்சை கலர் இருக்கிறது, அந்த மஞ்சளாக இருக்கும், அந்த பித்தப்பை கலந்துருக்கும்ல, அது மட்டும் கட் பண்ணி தூர போட்டுட்டு நீங்கள் வந்து அந்த குடலை பூரா நீங்கள் வந்து கிரேவி மாதிரி பண்ணலாம். எப்படி ஆட்டுக்குடல் அதே போல் வந்து மாட்டுக்குடல்லாம் நீங்கள் வந்து கிரேவி பண்ணுறீங்களோ அதே மாதிரி இந்த ஒரு சில மீன்கள் உள்ள குடலையும் நம்ம வந்து கிரேவி பண்ணலாம். அதுக்காக தான் இந்த வீடியோவை நான் எடுத்தேன். அதுவும் இல்லாமல் 13 கிலோ மீன். இது நான் போகும்போது நான் சின்ன சைஸ் தான் கேட்டேன். எனக்கு ஒரு 2-3 கிலோ வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டேன். பரவாயில்ல, ஒரு 5 கிலோ இருந்தால் கூட ஓகே அப்படின்னு சொல்லும்போது தான் அப்போ இது 13 கிலோட்ட வரும், இதில் ஷேர் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. இது வரைக்கும் நான் இவ்வளோ பெரிய கடவுரா மீன் வந்து டேஸ்ட் பண்ணதில்லை. ஒரு 5 கிலோ 6 கிலோ வரைக்கும் நான் கடவுரா வாங்கியிருக்கிறேன். இல்லை ஷேரிங் கூட அந்த சைஸ் மீனில் இருந்தால் வாங்கியிருக்கேன். 2 பேர் 3 பேர் ஷேர் பண்ணி அப்படியும் வாங்கியிருக்கிறோம். இவ்வளோ பெரிய மீன் அப்படின்னோன்னா உங்களுக்கு எத்தனை ஷேர், 4 ஷேர் 5 ஷேர் வைக்கலாம், இது உங்களுக்கு எத்தனை வேணுமோ வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. கிலோ பார்த்திங்கன்னா நான் போயிருக்கும்போது 650 இருந்தது. இது ஷேர் பண்ணும்போது அவங்க வந்து 620 அந்த மாதிரி தான் எல்லாருக்குமே ரேட் போட்டாங்க. நான் எனக்கு இது எத்தனை ஷேர் வைக்கிறாங்கன்னு பார்த்துட்டு நான் அதுக்கு தக்கன சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்புறம் அவங்க சரி 4 பங்கு வைக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது அப்போ ஆல்மோஸ்ட் வந்து ஒரு பங்குக்கே இப்போ 3 கிலோட்ட வரும். 3 கிலோ 2.75 கிலோ அந்த மாதிரி வரும். வேஸ்டெல்லாம் போய் குடல்லாம் போக வரும். அப்போ நம்ம 2 ஷேர் வாங்கினா கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் 2 ஷேர் வாங்கும்போது யாருமே வரல. அவங்க மீதியை வெட்டி வச்சுக்கலாம் அப்படின்னு நினச்சாங்க. அது வெட்ட ஆரம்பித்து முடிக்கிறதுக்குள்ளே பார்த்திங்கன்னா அடுத்த 2 ஷேருக்கும் ஆள் வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் டிமாண்ட் ஆகிட்டு இன்னும் 2 பேர் வந்துட்டு எங்களுக்கு ஷேர் இருக்கான்னு சொல்லி கேட்டாங்க. அந்தளவுக்கு வெங்கட் ஷெட்டை பொறுத்தளவுக்கு இந்த மாதிரி பெரிய மீன்கள், இந்த மாதிரி ஃபில்லட்ஸு அல்லது இந்த மாதிரி ஷேர் பண்ணி வாங்குறது, இது எல்லாமே பயங்கர மூமெண்ட்டு தான் எப்போவுமே இருக்கும். நீங்கள் ஏன்னா நான் வீடியோ எடுக்கிறதுக்காக அந்த ஷெட்டுக்குள்ளே போனாலே நான் ஒரு அரை மணி நேரம் அப்படி இருப்பேன். அப்போது ஒரு 2-3 ஃபிஷ் கட்டிங்காவது நான் வீடியோ எடுப்பேன். அப்படி எடுக்கும்போது நான் பார்த்தது தான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் உங்களுக்கு மீன் ஃப்ரெஷ்ஷாக வாங்க தெரியும் அப்படின்னா தைரியமாக எங்கேனாலும் போய் வாங்கலாம். வாங்க தெரியாதுன்னா நீங்கள் ஷெட்டுகளை போயிட்டு பார்த்து நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். ஏன்னா ஷெட்டுக்குள்ளே போகும்போது நமக்கு ஓரளவுக்கு இருக்கிற மீன்களே ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சுன்னா நம்ம வாங்குவோம். ஃப்ரெஷ்ஷாக இல்லை அப்படின்னா நீங்களும் வெளியில் வந்துடலாம். இப்போ நானும் எல்லா நேரமும் போய் ஷெட்டில் வாங்குவோன்னா கிடையாது. அன்றைக்கு நான் போயிருக்க அன்றைக்கு எல்லா வகையான மீன்களும் இருந்தது. எல்லாம் பெரிய மீன், சின்ன மீன் எல்லாம் கலந்துருந்தது. ரொம்ப மீடியம் சைஸ்லாம் இல்லை. நான் சின்ன வஞ்சரம் இருந்தாலும் வாங்கணும்னு நினச்சிருந்தேன், இல்லை. இதே இது வஞ்சரம் தலையெல்லாம் பார்த்திங்கன்னா எப்படியும் ஒரு 50-60 தலை நான் போகும்போது இருந்திருக்கும். நானும் 2 தலை வாங்கினேன். வஞ்சரம் தலை எப்போவுமே நான் வாங்குவேன். வஞ்சரம் மீன் வாங்கட்டா கூட வஞ்சரம் தலை வாங்குவேன். எனக்கு வஞ்சரம் மீனை விட வஞ்சரம் தலை பிடிக்கும். அதோடு சேர்ந்து இருக்கும் பாருங்கள், அந்த துண்டுமே சேர்த்து நம்ம வாங்கும்போது நமக்கு ரேட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். நல்ல டேஸ்ட்டான துண்டு மீனும் நமக்கு அந்த வஞ்சரம் துண்டில் கிடைக்கும். அப்படியும் நான் 2 வஞ்சரம் தலை வாங்கினேன். அதையும் கூட உங்களுக்கு அடுத்த வீடியோவாக கொடுக்குறேன். இப்போ இந்த கடவுரா மீன் சீசன் உங்களுக்கு நிறைய வந்துட்டுருக்கு. அது போல் வாவல் மீன் சீசன் நிறைய வருது. எறா சீசன் அது எல்லாமே உங்களுக்கு இப்போ வந்து கலந்து கிடைக்குது. அதுவும் இல்லாமல் வஞ்சர மீனும் இப்போ சீசன் தான். உங்களுக்கு கிலோ வந்து ஆனால் 900 ரூபா 1000 ரூபா அந்த மாதிரி இருக்குது. இது 650 ரூபா அப்படிங்கும்போது நமக்கு வந்து உங்களுக்கு வந்து ரேட்டும் கம்மி, மீனோட டேஸ்ட்டும் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குது. இதில் சொன்ன மாதிரி இந்த ஷேரிங்கை காமிக்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. இன்னொன்று அந்த குடலை பற்றி சொல்கிறதுக்கு, அந்த குடல் கிரேவி நான் வீட்டுக்கு கொண்டு வந்ததுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க வந்தாங்க வீட்டுக்கு. அப்படியே அவங்கக்கிட்ட இந்த மீனை குடலை பற்றி நான் சொல்லிட்டு இருந்தேன். எனக்கு கிச்சனில் இருந்து க்ளீன் பண்ணும்போது அவங்க என்னன்னு கேட்டாங்க. நான் இந்த குடலை பற்றி சொன்னேன், இது சாப்பிட்லாம் அப்படின்னு ஒன்று. அப்போ நிறைய இருக்கவும் எனக்கு நான் வந்து நான் நல்லா சாப்பிடுவேன். எங்கள் வீட்டில் உள்ளவங்களாம் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துப்பாங்கன்னு தெரியும். அதனால் இவ்வளோ குடல், 1 கிலோ குடல் அப்படின்னோடனே கொண்டு போகிறீங்களான்னு கேட்டேன். அவங்களும் கொண்டு போய் சாப்பிட்டுட்டு எனக்கு ஃபீட்பேக் கொடுத்துருந்தாங்க. அவங்க வீட்டில் யாருமே கண்டுபிடிக்கல, என்ன குடல் வித்தியாசமாக இருக்குது அப்படின்னு மட்டும்தான் சொன்னாங்க. ஆனால் டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்துச்சு. கறி நான் சொன்னேன், வெங்காயம் தக்காளி வதக்கி இஞ்சி பூண்டெல்லாம் போட்டு எப்படி நீங்கள் குடல் கறி வைப்பீங்களோ அதே மாதிரியே வைங்க, தேங்காய் விடாமல் நல்லா கெட்டியாக வைங்க. 2 விசில் விட்டு குக்கரில் வச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். வாஷ் பண்ணுறது மட்டும் நல்லா உப்பு மஞ்சள் போட்டு நல்லா தேய்ச்சி வாஷ் பண்ணிக்கோங்கன்னு சொல்லியிருந்தேன். அவங்க வச்சுட்டு எனக்கு சொல்லியிருந்தாங்க. பாதி தான் நான் எடுத்துக்கிட்டேன் அந்த 1/2 கிலோ குடல். அந்த குடல் கறி நான் உங்களுக்கு வந்து நாளைக்கு நான் வீடியோ கொடுத்துட்றேன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. எங்கள் வீட்லேயுமே டிமாண்டாக இருந்தது. அந்த லிவராக இருக்கட்டும் எல்லாமே டேஸ்ட் ஒவ்வொன்றுலேயும் ஒவ்வொரு லைட்டாக ஒரு டிஃப்ரென்ஸ் டேஸ்ட் இருந்தது. அதில் என்ன மாதிரியான பாட்டுகள்லாம் இருந்தது எல்லாமே உங்களுக்கு நாளைக்கு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், அவங்க வெட்ட வெட்ட ஷேர் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அந்த எண்ட் டு எண்ட் தலையிலேருந்து வால் வரைக்கும் இப்படி வெட்டினதுமே பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு எத்தனை 4 பங்கா 8 துண்டுகிட்ட வெட்டுவாங்க. ஒரு பீஸ் எடுத்தால் ஒரு 8 துண்டு வெட்டுவாங்க. அதில் எக்ஸ்ட்ரா ஒரு துண்டு 2 துண்டு இருந்ததுன்னா அதை அப்படி தள்ளி வச்சுப்பாங்க. அடுத்து வெட்டினதை அதோட சேர்த்துட்டு அப்படி வைப்பாங்க. ஒவ்வொன்றுக்கும் ஒன்று ஒன்று வச்சுக்கிட்டே இருப்பாங்க. வச்சதுக்கப்புறம் முன்ன பின்ன இருக்கும். ஒரு 100 கிராம் அந்த மாதிரி வேணால் ஒரு பங்குக்கு இன்னொரு பங்குக்கு வித்தியாசம் இருக்கலாம். ஏன்னா அந்த சைஸ் துண்டு போடுற சைஸை பொறுத்து லைட்டாக ஒரு 50 கிராம் 100 கிராம் வித்தியாசம் இருக்கலாம். மற்றபடி அந்த பங்கு வைக்கிற ஸ்டைல் பார்த்திங்கன்னா இது வந்து காலங்காலமாக வந்து மீன்னாலே இந்த மாதிரி தான் பங்கு வச்சு கொடுப்பாங்க. கடற்கரைகளில் நம்ம போய் மீன் வாங்கும்போது இன்னும் ஊர்கள்லையும் அதே மாதிரி தான் பண்ணிகிட்ருப்பாங்க. ஒரு மீனை வெட்டி ஒரு கறி மாதிரியோ அல்லது ஒரு சிக்கன் மாதிரியோ 1/2 கிலோ 1/4 கிலோன்னு வெட்டி அந்த மாதிரி கொடுக்க மாட்டாங்க. ஃபில்லட்ஸ் அப்படின்னா உங்களுக்கு கேட்கக்கூடிய உங்களுக்கு நடுவில் உள்ள துண்டு தான் வேணும் அப்படின்னா எந்த ஃபில்லட்ஸ் கேட்குறீங்களோ அதை வெட்டி கொடுத்துருவாங்க. அது ரேட்டு உங்களுக்கு ஜாஸ்தி தான் இருக்கும். அதில் தலை துண்டுலாம் வராது. இது 650 ரூபானா ஃபில்லட்ஸாக வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக 900 அந்த மாதிரி போடுவாங்க. கிலோவுக்கே 300 ரூபாட்ட நமக்கு கூடிடும். 300 ரூபா 400 ரூபா கூடலாம் ஒரு கிலோவுக்கு. ஏன்னா நம்ம கேட்குற ஸ்லைசஸ் மட்டும் தருவாங்க. இது அப்படி கிடையாது, எல்லாமே கலந்து வரும். வால் துண்டுலேருந்து தலை துண்டு வரைக்கும் இந்த ஷேரிங்கில் வரும். எல்லாம் நமக்கு கலந்து வரும்போது ரேட்டு மாறாது. நமக்கு 650 ரூபானா 650 ரூபா, 630 ரூபானா 630 ரூபா தான் எல்லாருக்குமே ஒரே ரேட்டு வரும். அந்த கிராம் மட்டும் ஒரு 50 கிராம் 100 கிராம் முன்ன பின்ன வைக்கலாம். அந்த அது வைக்கிற பங்கில் அந்த ஸ்லைஸ் கட் பண்ணுறதுல ஏதோ 1 2 மாறுச்சுன்னா அந்த மாதிரி இருக்கும். மற்றபடி எல்லாருக்குமே ஈக்குவல் ஷேர் கிடைக்கும். நானும் 2 ஷேர் வாங்கினேன். 2 ஷேர் பார்த்திங்கன்னா 600 எவ்வளோ வருது, 2.75 கிலோ அப்படின்னா ஏறக்குறைய 5.5 கிலோ வந்தது. அதனால் நான் அது எல்லாமே எனக்கு தேவை அப்படின்னு சொல்லிட்டு நான் வாங்கிட்டு வந்தேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். இந்த மாதிரி தான் பெரிய மீன்களை கட் பண்ணி ஸ்லைஸ் பண்ணி கொடுப்பாங்க. எத்தனை பேர் வந்து நீங்கள் வாங்கியிருக்கிறீங்க இது வரைக்கும்? ஏதாவது செட்டில் போய் நீங்கள் வந்து இந்த மாதிரி ஷேர் பண்ணி வாங்கியிருக்கிறீங்களா? உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது அப்படின்றதையும் கமெண்டில் சொல்லுங்கள்.
நான் இப்போ அதிகமாக மீன் வாங்க போகிறது இல்லாதனால என்னால் மார்க்கெட் வீடியோ கொடுக்க முடியல. எனக்கு தேவைன்னா நான் பக்கத்தில் அரும்பாக்கத்தில் தான் அதிகமாக வாங்கிட்டுருக்கேன். எப்போது தான் நான் போயிட்டுருக்கிறேன். அதனால் போகும்போது ஏதாவது இந்த மாதிரி தகவல் இருந்ததுன்னா நான் வீடியோ கொடுக்குறேன். ஏன்னா ஏகப்பட்ட தகவல்கள் நம்ம கொடுத்துட்டோம். அதனால் திரும்ப சொன்னதே சொல்ல வேண்டாம்னு சொல்லிட்டு தான் நான் அதிகமாக கொடுக்குறது கிடையாது. இது வந்து எனக்கு புதுசாக அது டேஸ்ட் பண்ணியிருக்கேன். இந்த குடலாக இருக்கலாம், நல்லது பெரிய கடவுராவோட துண்டு ஸ்லைஸாக இருக்கலாம். இது ரொம்பனா ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. எனக்கு ஃபஸ்ட்டு டே அது குழம்பு ஃப்ரை பண்ணும்போது இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்றது மாதிரி இருந்துச்சு. பெரிய சைஸ், ஏன்னா நம்ம மீடியம் சைஸ் வரைக்கும் ஒரு 5 கிலோ சைஸ் வரைக்கும் நம்ம டேஸ்ட் பண்ணியிருக்கோம். இது 12-13 கிலோ சைஸில் உள்ள ஒரு துண்டு வந்து என்ன டேஸ்ட் இருக்குன்னா, உண்மையிலே சொல்லப்போனால் ஒரு சைனீஸ் பாம்ஃப்ரெட் வந்து 1500 ரூவா 1300 ரூவா இருக்கும் கிலோ. அதை விட இது டேஸ்ட்டு. குதிப்பு மீன், செல்ல மீன் சொல்லுவாங்க, அதுவும் பெரிய குதிப்புலாம் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி பாறை மீன் பார்த்திங்கன்னா பெரிய பாறை நல்லாயிருக்கும். அது எல்லாத்தையும் அடிச்சிக்கலாம் மாதிரி இந்த மீனோட டேஸ்ட்டு இருந்தது. கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீட்டில் சமைச்சு சாப்பிடுங்க, வீணாக்காமல் சாப்பிடுங்க. மீண்டும் புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.